Hi guys, இதெல்லாம் 20க்கான வீடியோ என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐபிஎல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு. அதுலேயும் நேற்றுக்கான மேட்சான எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் டிசி சீரியஸாக அந்த மேட்ச் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஆர்ஹெச் வந்து மறுபடியும் ஒரு 250+ அடிச்சிட்டாங்க. ஆமாங்க, எஸ்ஆர்ஹெச் இந்த சீசன் ஃபுல்லாகவே ஒரு வேறு லெவலில் ஆடுறாங்க, ஒரு பயங்கரமாக ஆடுறாங்க, ஒரு செம்ம டீமாக தர்றாங்க. ஏன்னா அவங்க வந்து பேட்டிங்காக இருக்கட்டும், பவுலிங்காக இருக்கட்டும், ஃபீல்டிங்காக இருக்கட்டும், அவங்களோட மூணு பாக்ஸுமே டிக்காக இருக்கிறதுனால கிளியராகவே தெரியுது. நேற்றுமே ஒரு ரொம்ப சூப்பராக ஆடினாங்கன்னு சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட். ஆமாங்க, சீரியஸாக அவரோட 89 ரன்னு சீரியஸாக வேறு லெவலில் அடித்தார். அதுலேயும் முக்கியமாக 80 ரன்னு பவர் பிளேலேயே அடித்தார். இன்ஃபேக்ட் பவர் பிளேயில் ஹையஸ்ட் ஸ்கோர் நேற்று அவங்க வச்சாங்க. அது வந்து 125 for 0 6 ஓவர்ஸில். சீரியஸாக வேறு லெவல் பேட்டிங் ஆடுறாங்க, பக்காவாக ஆடுறாங்க. எனக்கு இது அவங்க பேட்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பவுலிங் ஃபீல்டிங் கூட அவங்கக்கிட்ட சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கான்ட்ரிபியூஷன் யார் யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னா, not only the Travis Head, அதுக்கப்புறமா வந்து ஒரு இது ஷபாஷ் அகமதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து ஒரு நம்மளோட அபிஷேக் சர்மாவாக இருக்கட்டும், இவங்களும் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னே சொல்லலாம். இது சரிடா, இவ்வளோ பெரிய ஸ்கோர் அடிச்சிட்டாங்க, மறுபடியும் 250+ அடிச்சிட்டாங்க, எப்படியும் வந்துட்டு டிசி இதை வந்து சேஸ் பண்ண மாட்டாங்க, சீக்கிரமாக அவுட் ஆகிட போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த டைமில் சீரியஸாக டிசியும் ஒரு நல்ல ஃபைட் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு டேவிட் வார்னர் டக்குன்னு அவுட் ஆகிட்டார். நம்ம எல்லாருமே வச்சுருப்போம், என்னடா டேவிட் வார்னர் வேறு டக்குன்னு அவுட் ஆகிட்டார் ஐயோ அப்படின்னு யோசிக்கிற டைமில் ஃபேசின் மெக்கரகன் சீரியஸாக அவர் வந்து ரொம்ப சூப்பராக ஆடினான்னு சொல்லலாம். எனக்கு அவரோட பேட்டிங் ஸ்டைல் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா அவர் வந்து பயப்படவே மாட்டார், க்ளீன் ஷாட்ஸ் ஆடுறாரு, ரொம்ப நல்லாயிருக்கு அவர் பேட்டிங் சீரியஸாக பார்க்குறதுக்கு. அவர் மட்டும் இல்லாமல் அவர் கூட சேர்ந்து வந்த கான்ட்ரிபியூஷன்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேப்டன் ரிஷப் பண்ட், அவருமே ரொம்ப சூப்பராக ஆடினு சொல்லலாம். ஒரு வின்டேஜ் ரிஷப் பண்ட்டை மட்டும் பார்த்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் வந்துட்டு எப்படா ஆட போகிறாரு அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருந்த டைமில் சீரியஸாக என்னால் நல்லாவே ஆட முடியும்டா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஆடி கொடுத்துட்ருக்காரு ரிஷப் பண்ட். இது சீரியஸாக டிசி டீமுக்கு மட்டும் இல்லை, இந்தியன் டீமுக்குமே இது ஒரு நல்ல பாசிட்டிவாக அமையும். சீரியஸாக சொல்ல. அதுக்கப்புறம் வந்து ஒரு புரேல், அவருமே ரொம்ப நல்லா ஆடினார், நல்ல கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாரு. மொத்தமாக டிசி வந்து 20 ஓவரில் 199 அடிச்சிருந்தாங்க. சீரியஸாக வந்து அவங்களும் நல்லா டஃப் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். சீரியஸாக அந்த மேட்ச் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை பற்றி உங்கள் கருத்து என்னவோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். AJ Cricket Updatesக்கு subscribe பண்ணுங்கள். Bye guys.